வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி போராட்டக்களத்தில் பதற்றம், மக்களால் விரட்டியடிக்கப்பட்ட அமைச்சர் சந்திரசேகரம் மற்றும் CVK. போரால் இலங்கை எதிர்கொள்ளவுள்ள சவால்கள் குறித்து ஆராய அமைச்சரவை உபகுழு நியமனம். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் திருமலைக்கு விஜயம், போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களால் விடுக்கப்பட்ட கோரிக்கை. மன்னர் நகரசபை தவிசாளர் தெரிவின் பின்னர் பரபரப்பு, இரத்த காயங்களுடன் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. அரசியலமைப்பு திருத்தம் ஒன்று அவசியம், ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரிடம் சஜித் வலியுறுத்து. கட்சி பதவிகளை துறந்தார் ரவிகரன் MP. மன்னாரில் தந்தை செல்வாவின் சிலை உடைத்த விசமிகள் ஒருவர் கைது. அதிவேக நெடுஞ்சாலைக்கு புதிதாக 200 அதிசொகுசு பேருந்துகள் கொள்வனவு. பிள்ளைகளை ஜாசகத்தில் ஈடுபடுத்தல் ஜூலை முதல் தடை. தலைக்கவசத்தால் தாக்கப்பட்டு இளைஞன் கொலை.
யாழ்ப்பாணம் செம்மணி அணையாவிளக்கு போராட்டத்தில் கலந்து கொள்ள சென்ற தமிழரசு கட்சியின் தலைவர் CVK சிவஞானத்தை மக்கள் விரட்டியடித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
உள்நாட்டு போர்க்காலங்களில் இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து தமிழின் அழிப்பிற்கு துணை போன EPDP போன்ற கட்சிகளுடன் சேர்ந்து கொண்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்த மக்களால் அவர் விரட்டியடிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த இடத்திற்கு CVK Sivagnanam சென்ற வேளை அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு போராட்டக்காரர்கள் அவரை ஒருமையில் விழித்து கூச்சலிட்டு போராட்டக்களத்திலிருந்து அவரை வெளியேற்றினர். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனும் வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்தோடு போராட்டக்களத்திற்கு வந்து கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரமும் போராட்டக்காரர்களால் விரட்டியடிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் அமைச்சர் சந்திரசேகருடன் இருந்து தேசிய மக்கள் சக்தியினரும் அந்த இடத்திலிருந்து விரட்டியடிக்கப்பட்டுள்ளனர். இதனால் அங்கு பதற்றமான நிலை ஏற்பட்டது.
மத்திய கிழக்கின் நிலைமை இலங்கையை எவ்வாறு பாதிக்கலாம் என்பதை மதிப்பிட்டு பரிந்துரைகளை வழங்குவதற்காக 4 பேர் கொண்ட அமைச்சரவை உபகுழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான இந்த குழுவில் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, வர்த்தக வணிக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி ஆகியோர் அங்கம் வகிக்கின்றனர். அத்துடன் இந்த அமைச்சரவை உபகுழுவிற்கு உதவுவதற்கான அமைச்சர்களின் செயலாளர்களுடன் கூடிய குழு ஒன்றை நியமிப்பதற்கும் அமைச்சரவை தீர்மானித்துள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஆணையாளர் இன்று திருகோணமலைக்கு விஜயம் மேற்கொண்டார்.
இதனையடுத்து வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழும் தமிழ் மக்களின் அவசரமான மனித உரிமை நிலைமைகள் மற்றும் குறைபாடுகளை அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் அமைதியான முறையில் கவனஈர்ப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. குறித்த நடவடிக்கையினை கிழக்கு மாகாணத்தை சேர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் சங்கம், சிவில் அமைப்புகள் மற்றும் வடக்கு கிழக்கு சமூக இயக்கம் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டூர்க் திருகோணமலை ஜூப்ளி மண்டபத்திற்கு விஜயம் மேற்கொண்டு சிவில் செயற்பாட்டாளர்களை சந்தித்த நிலையில் அவருடைய கவனத்தை ஈர்க்கும் முகமாக ஜூப்ளி மண்டபத்தின் முன்பாக பாதிக்கப்பட்ட சமூகங்கள், குடிமைப்பூர்வ அமைப்புகள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் இணைந்து இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதன்போது கவனஈர்ப்பில் கலந்து கொண்டோரை மனித உரிமை உயர்ஸ்தானிகர் சந்தித்து கலந்துரையாடியதோடு அவர்களிடமிருந்து மகஜர்களையும் பெற்றுக் கொண்டார். இதன்போது இலங்கை தமிழர்களுக்கு எதிராக நடைபெற்ற இன அழிப்பை விசாரித்து குற்றவாளிகளை வழக்குப்பூர்வமாக தண்டிக்க ஒரு சர்வதேச குற்றவியல் நீதித்துறை முறைமை அமைக்கப்பட வேண்டும். செம்மணி, கொக்குத்தொடுவாய் உள்ளிட்ட இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட கூட்டு மனித புதைகுழி விடயம் தொடர்பாக சர்வதேச நீதிமன்றம் மற்றும் நிபுணத்துவ குழுக்களுக்கு அணுகுவதற்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும். இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கும் அல்லது சர்வதேச நீதிமன்றத்திற்கும் போர்க்குற்றங்கள், மனிதத்திற்கும் எதிரான குற்றங்கள் மற்றும் இன அழிப்பு குற்றங்கள் ஆகியவற்றிற்காக பரிந்துரை செய்ய வேண்டும். தமிழ் மக்கள் பாரம்பரியமாக வாழும் பிரதேசங்களில் அரசால் முன்னெடுக்கப்படும் நில அபகரிப்புகளை உடனடியாக நிறுத்தி உரிய உரிமையாளர்களுக்கு நிலங்களை மீளளிக்க வேண்டும். தமிழ் மரபு மற்றும் பண்பாட்டு தலங்களை அளிக்கும் செயற்பாடுகளை நிறுத்த வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் எங்கே? அவர்கள் உயிருடன் இருக்கின்றார்களா? ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஆணையாளர் அலுவலகம் நடத்திய இலங்கை பொறுப்புக்கூறும் திட்டம் 1948 தொடங்கிய தமிழ் மக்களுக்கு எதிரான வன்முறையின் மற்றும் இன அழிப்பின் முழு வரலாற்றையும் உள்ளடக்கி அறிக்கையிட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி அமைதியான முறையில் கவனஈர்ப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் நகர சபைக்கான தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவு நேற்று மன்னார் நகரசபை பொது மண்டபத்தில் இடம்பெற்ற பின்னர் இரு நபர்கள் இணைந்து ஒரு நபரை தாக்கிய சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
குறித்த தாக்குதலில் காயமடைந்த நபர் இரத்த காயங்களுடன் மன்னார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் மேலதிக நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்றைய தினம் மன்னார் நகரசபை அமர்வுகள் நிறைவடைந்த நிலையில் கட்சி ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலர் மன்னார் நகரசபை முன்பகுதியில் நிறைந்திருந்த நிலையில் நபர் ஒருவரை அழைத்து இருவர் உரையாடியிருந்தனர். குறித்த உரையாடல் கைகலப்பாக மாறி இரு நபர்களும் இணைந்து மன்னார் பள்ளிமுனையை சேர்ந்த நபர் மீது கடுமையான தாக்குதல் நடத்தியிருந்தனர். சம்பவத்தில் தாக்கப்பட்ட நபர் கடுமையான காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். இருப்பினும் சம்பவம் தொடர்பில் இதுவரை போலீசார் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என பாதிக்கப்பட்ட தரப்பினர் தெரிவித்துள்ளனர்.
பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தில் தெளிவான மாற்றத்தை செய்ய வேண்டும். மேலும் நிகழ்நிலை காப்புச் சட்டத்தின் மூலம் கருத்து சுதந்திரம் கட்டுப்படுத்தப்படுகிறது. இதிலும் மாற்றம் ஏற்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டெர்கை நேற்று பாராளுமன்ற கட்டட தொகுதியில் சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்தார். நமது நாட்டில் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்காக ஸ்தாபிக்கப்பட்டு காணாமலாக்கப்பட்டோர் பற்றிய அலுவலகம், இழப்பீட்டு அலுவலகம், தேசிய ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டுக்கான அலுவலகம் என்பன ஊடக யுத்தத்திற்கு பிந்தைய காலத்திலான நல்லிணக்கம், நட்புறவு மற்றும் ஒற்றுமையை அடைய பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. எனவே பெரும்பாலான அரசியல் கட்சிகள் உடன்படுகின்ற பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தில் தெளிவான மாற்றத்தை செய்ய வேண்டும். இதில் திருத்தத்தை கொண்டுவர ஐக்கிய மக்கள் சக்தி தமது ஆதரவை நல்கும். நிகழ்நிலை காப்பு சட்டத்தின் மூலம் கருத்து சுதந்திரம் கட்டுப்படுத்தப்படுகிறது. இதிலும் மாற்றம் ஏற்பட வேண்டும். ஜனநாயகத்தை பாதுகாக்கும் நான்காவது தூணாக சுதந்திரமான ஊடகம் பாதுகாக்கப்பட வேண்டும். பொருளாதார, சமூக, மத உரிமைகள் அதேபோல் இன்று அடிப்படை மற்றும் மனித உரிமைகளாக இருக்கும் வாழும் உரிமையும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். தற்போதைய பொருட்களின் விலைகளால் மக்களின் வாழ்வாதாரம் கூட சீர்குலைந்துள்ளது. சிவில் மற்றும் அரசியல் உரிமைகளை பாதுகாப்பதற்கும் மனித வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்காகவும் ஐக்கிய மக்கள் சக்தி என்று முன்னிற்கிறது என தெரிவித்தார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள உள்ளூர் அதிகார சபைகளுக்கான இலங்கை தமிழரசு கட்சியின் தவிசாளர் தெரிவுகளில் ஏற்பட்ட அதிருப்தியினால் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கட்சி பதவிகளிலிருந்து விலகியுள்ளார்.
அந்த வகையில் இலங்கை தமிழரசு கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட கிளை செயலாளர் மற்றும் கரைத்துறைப்பற்று பிரதேச கிளை தலைவர் ஆகிய பதவிகளிலிருந்தே ரவிகரன் பதவி விலகியுள்ளார். அதேவேளை ரவிகரன் தாம் கட்சி பதவிகளிலிருந்து விலகும் இந்த முடிவை கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran, கட்சியின் நிர்வாக செயலாளர் செவியர் குலநாயக்கம் ஆகியோருக்கு நேற்று கடிதத்தின் மூலம் அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மன்னார் நகர மத்தியில் மாவட்ட செயலகத்திற்கு முன் அமைக்கப்பட்டிருந்த தந்தை செல்வாவின் சிலை இன்றைய தினம் அதிகாலை இனம் தெரியாத நபர்களினால் உடைக்கப்பட்டுள்ளது.
தந்தை செல்வாவின் சிலை உடைக்கப்பட்ட சம்பவம் குறித்து இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் கிளை முக்கியஸ்தர்கள் இன்று காலை மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தந்தை செல்வாவின் உருவ சிலையில் காணப்பட்டு அவரது தலை முழுமையாக அகற்றப்பட்ட நிலையில் அவரது சிலைக்கு அருகில் இருந்து தலைப்பாகம் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்தை அறிந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், மன்னார் நகர சபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம், ஆண்டனி டேவிட்சன் ஆகியோர் சம்பவ இடத்தில் பிரசன்னமாக இருந்தனர். விசாரணைகளை மேற்கொண்டு மன்னார் போலீசார் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை மன்னார் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
ஜூன் மாதத்தில் இதுவரை மொத்தம் 93,486 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தரவுகள் தெரிவிக்கின்றன.
இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள தரவுகளின்படி இந்தியாவிலிருந்து மொத்தம் 27,504 சுற்றுலா பயணிகள் வந்துள்ளனர். மேலும் இங்கிலாந்திலிருந்து 7,716 பேர், சீனாவிலிருந்து 6,097 பேர், பங்களாதேஷிலிருந்து 5,035 பேர் மற்றும் 4,594 ஆஸ்திரேலிய நாட்டினர் வருகை தந்துள்ளனர். 2025ஆம் ஆண்டில் இதுவரை இலங்கை வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 11,23,289 அதிகரித்துள்ளது.
அதிவேக நெடுஞ்சாலை நடவடிக்கைகளுக்காக 200 புதிய அதிசொகுசு பேருந்துகளை கொள்வனவு செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இலங்கை போக்குவரத்து சபையின் பொதுவான பேருந்தின் தொகுதியில் 52% அதிசொகுசு பேருந்து தொகுதியில் 94% பொருளாதார தேய்மான ஆயுட்காலத்தை கடந்துள்ளதுடன் இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து தொகுதிக்கு புதிய பேருந்துகளை அறிமுகம் செய்ய வேண்டிய அவசர தேவை நிலவுகிறது. அதிவேக நெடுஞ்சாலை போக்குவரத்திற்கான 200 அதிசொகுசு பேருந்துகளை தமது சொந்த நிதியை பயன்படுத்திக் கொள்வனவு செய்வதற்கு இலங்கை போக்குவரத்து சபை தீர்மானித்துள்ளது. அதற்கமைய நிதி இயலுமை கொண்டு இலங்கை போக்குவரத்து சபை சாலைகள் மூலம் 29 அதிசொகுசு பேருந்துகளை நேரடியாக கொள்வனவு செய்வதற்கும் இலங்கை போக்குவரத்து சபையின் நிதியை பயன்படுத்தி ஆரம்ப தொகையொன்றை செலுத்தியும் எஞ்சிய தொகையை மாதாந்த தவணை கொடுப்பனவாக செலுத்துவதன் மூலம் ஏனைய பேருந்துகளை கொள்வனவு செய்வதற்கும் போக்குவரத்து அமைச்சரால் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
16 வயதுக்குட்பட்ட சிறுவர்களை யாசகத்தில் ஈடுபடுத்தல் மற்றும் 18 வயதிற்கு இடைப்பட்டவர்களை வீட்டு பணி உள்ளிட்டவற்றில் ஈடுபடுத்துவதை தடை செய்யும் சட்ட ஏற்பாடுகளை அமுல்படுத்துவதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது.
சிறுவர்களை தொழிலில் ஈடுபடுத்துதல் தொடர்பான ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை கண்டறிதல், விசாரணை செய்தல் மற்றும் வழக்கு தொடுத்தல் குறித்து சட்ட அமலாக்க அதிகாரிகளுக்கான நிலையான செயல்பாட்டு நடைமுறைகளை வர்த்தகமானியில் வெளியிட அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சிறுவர் உரிமைகள் சமவாயத்திற்கமைய 18 வயதுக்கு குறைவான அனைவரும் சிறுவர்கள் என வரையறுக்கப்பட்டுள்ளது. ஒரு சில சிறுவர்கள் பல்வேறு காரணங்களால் ஏதேனும் ஒரு தொழில் செய்வதற்கு உந்தப்படுவதும் தமது தாய் தந்தையும் மனித வியாபாரத்திற்கு இரையாகி வீதியோர சிறுவராக பெற்றோர் அல்லாதவர்களுடன் பொது இடங்களில் யாசகத்தில் ஈடுபடுத்தப்படுவதாகவும் பல்வேறு பொருட்கள் விற்பனையில் ஈடுபடுத்தப்படுவதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கமைய 16 வயதுக்குட்பட்ட பிள்ளைகளை யாசகத்தில் ஈடுபடுத்துதல், அபாயகரமான தொழில்களில் ஈடுபடுத்துவதை 2025 7 மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் முழுமையாக தடை செய்வதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது.
புலத் சிங்கள ஹல்வத்துறை பகுதியில் தலைக்கவசத்தால் தாக்கப்பட்டு நபரொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
இரண்டு நபர்களுக்கு இடையில் ஏற்பட்டு வாக்குவாதம் அதிகரித்ததை அடுத்து இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தாக்குதலுக்கு உள்ளானவர் கொரணை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர் பிளத்சிங்கள கல்வத்தூர் பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதல் தொடர்பாக 23 வயதான இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். புலத்சிங்கள போலீசார் மேலதிக விசாரணையை முன்னெடுத்துள்ளனர்.
2021ஆம் ஆண்டு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட தென்னாப்பிரிக்க பிரஜை ஒருவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
3 குற்றச்சாட்டுகளுக்கு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து நீர்கொழும்பு மேல் நீதிமன்றத்தால் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. சட்டமாதிபர் திணைக்களம் தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையின்படி குற்றம் சாட்டப்பட்டவர் மீது ஆபத்தான போதைப் பொருளை வைத்திருந்தமை, கடத்துதல் மற்றும் இறக்குமதி செய்தமை ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இதன்படி கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி கவிந்திர நாணயக்கார குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து 3 தண்டனைகளும் ஏக காலத்தில் அனுபவிக்க உத்தரவிட்டார்.
நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் கெலேகால பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று தனியார் பஸ் மற்றும் காருடன் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது.
இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. செலுத்துனரின் கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் முன்னால் சென்று தனியார் பஸ் ஒன்றுடன் மோதியதை தொடர்ந்து கெலேகால பகுதியில் வீதியோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காருடன் மோதி வீதியில் குடை சாய்ந்து விழுந்துள்ளது. இந்த விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் படுகாயமடைந்த நிலையில் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.